வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு புதிய கூட்டணி போடும் புதிய ரூட்டில் இந்த கட்சிகள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கும் முக்கியமான அரசியல் கட்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக வைத்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் அனைத்து விதமான கட்சிகளும் தேர்தல் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. இதில் நான்கு முனை போட்டி என்பது உறுதியும் இறுதியும் ஆகிக் கொண்டிருக்க, இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகளும் வலுவாக தமிழக அரசியல் களத்தில் எழுந்திருக்கிறது என்றே கூறலாம். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட்டணிக்கான முய முயற்சிகளையும் தங்களுடைய கட்சியை எப்படி பலப்படுத்துவது, எந்த கட்சியுடன் சேர்ந்து நாம் வெற்றி பெற்று எம்எல்ஏக்கள் என அமைச்சர்கள் என பதவிகளை வகுப்பது என்ற முடிவுகளையும் கையாண்டு கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தேமுதிக வந்து தொண்டர்களை உயர் பதவிகளில் அமர வை வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்பதே தனது ஆசை என பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தொண்டர்கள் விருப்பம் கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகிக்கும் என கூறிய வரும் பிரேமலதா, கட்சிக்காக உழைத்த புது முகங்களை வேட்பாளர்களாக களமிறக்கவும் திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இதன் மூலம் குடும்பத்தினருக்கு முக்கியத்துவம் என்ற பிம்பம் உடையும் எனவும் பிரேமலதா நம்புவதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலின் அடிப்படையில்தான் தற்பொழுது ஒரு புதுவிதமான ரூட்டிலும் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. மற்ற கட்சிகளுடன் கூட்டணி என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தற்பொழுது தாம் கட்சிக்குள் இருக்கக்கூடிய வேலைகளையும் முடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கிலும் பயணித்து வருகிறார்களாம். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க தயாராக உள்ளதாகவும் பிரேமலதா அவர்கள் தெரிவித்திருந்தார். மேலும் தேமுதிகவின் இருண்ட காலம் அகன்று விட்டதாகவும் இனி பிரகாசம்தான் எனவும் கூறியுள்ளார். எங்கள் தொண்டர்களை அரசாங்கம் பதவியில் அமர வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்பது எனது ஆசை என்றும் வந்து பார்த்திங்கன்னா பிரேமலதா அவர்கள் குறிப்பிட்டு இருக்கிறார். இதனால் பெரும் விதத்தில் அடுத்த கூட்டணி யாருடன் என்பது ஹிண்டையும் கொடுத்திருக்கிறார். ஒன்று தவெக, இல்லை டிஎம்கே அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து தேமுதிக இருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ இந்த இரு கூட்டணியில் எங்கே போக போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பும் மையங்களும் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் பாமக மற்ற ஒரு சில கட்சிகள் என அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா தவெக பக்கம் திரும்ப போகிறதா, இல்லை ஆளும் கட்சி திமுக திமுக பக்கம் திரும்ப போகிறதா, இல்லை இதுக்கும் இல்லாமல் அதிமுக கூட்டணிகள் இணைப்பதா? ஏன்னா மூணே கூட்டணி தான், திமுக, அதிமுக, தவெக என்ற மூன்று கூட்டணிகள் தான் உருவாகி கொண்டிருக்கிறது. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் தனித்து போட்டி, அதனால் நான்கு முனை போட்டி நிலவும். ஸோ அதுக்கேற்ற போல் வந்து நடக்க போகிறார்கள். பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.